இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. நேராக அந்த கடைக்காரரிடம் சென்றவன், உங்க கடையை திரும்ப புதுசா வைக்கணும்னா எவ்வளவு ரூபா செலவாகும் என்று கேட்டான். அவர்கள் வாயை திறக்காமல் பயந்து போய் அமைதியாக நின்றிருந்தனர். ஏனென்றால் அவனை எதிர்த்து கேள்வி கேட்ட அந்த பெண்ணிற்கே இந்த நிலைமை வந்துடுச்சே, நம்ம ஏதாச்சும் பேசணும் நிச்சயம் உயிரே போயிடும் என்று பயந்துவிட்டு அமைதியாக நின்றிருந்தனர். அதை பார்த்து கடுப்பானவன், அவ என்னடான்னா பேசியே என்னை டார்ச்சர் பண்றா, நீங்க எல்லாம் அமைதியாவே இருந்து என்னை இரிட்டேட் பண்றீங்க என்று புலம்பிக் கொண்டே நேராக காருக்கு சென்று செக் புக்கை எடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செக் ஃபில்அப் செய்து அவர்களிடம் கொடுத்தான். இவ்வளவு நடந்து கொண்டிருந்த பொழுதும் கூட அவள் அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். அவள் அருகே வந்தவன் அவள் கையை பிடித்து தரதரவென்று இழுத்துச் சென்று காரில் அமர வைத்தான். அவளும் ஒரு பொம்மை போல அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் சென்று கொண்டிருந்தாள். ஏன் இவனோடு செல்கிறோம் என்று கூட அவளால் உணர முடியவில்லை. ஆனால் கண்களில் இருந்து வழியும் நீர் மட்டும் நின்ற பாடில்லை, தாரை தாரையாக கொட்டி கொண்டிருந்தது. எதுக்கு இப்படி அழுதுட்டே வர்ற? உன்னை நான் கல்யாணம் தானே பண்ணிருக்கேன், ஏதோ உன்னை விட்டு நான் செத்து போயிட்ட மாதிரி அழுதுட்டே இருக்க என்று அவன் சொன்னதும் திடுக்கென்று அவனை திரும்பி பார்த்தவள் மேலும் கண்ணீர் சிந்த ஆரம்பித்தாள். இப்போ நீ வாயை மூட போறியா இல்லையா? இப்படியே அழுதுட்டு இருந்த வண்டியை கொண்டு போய் ஏதாவது லாரியில மோதிருவேன் என்று அவன் சொன்னதும் பயத்தில் அழுகையை அடக்கி கொண்டாள். உன் வீடு எங்க இருக்குன்னு சொல்லு, உன்னை கூட்டிட்டு போய் அங்க விட்டுற என்றதும் அவனை ஆழமாக ஒரு பார்வை பார்த்தவள் அவளின் வீட்டு அட்ரஸை கூறினாள். நேராக அவள் வீட்டிற்கு சென்றவன் காரை விட்டு இறங்கி அவளையும் கீழே இறக்கி அழைத்து கொண்டு அவளின் வீட்டிற்குள் நுழைந்தான். அவர்கள் இருவரையும் பார்த்த பாரதி ஒரு கணம் ஒன்றும் புரியாமல் அதிர்ச்சியில் உறைந்து நின்றார். கமலி, என்னடி இது? என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? கோயிலுக்கு தானே போயிட்டு வரேன்னு போனேன், கடைசியில யாரையோ கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர்றதுக்கு தான் போனியா? அடி பாவி, இந்த விஷயம் மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என் பொண்ணு என் பொண்ணுன்னு உன்னை தலையில தூக்கி வச்சு ஆடினாரு இல்ல, அவரு உசுர விட்டாலும் விட்டுருவாருடி படு பாவி. அம்மா என்று அழுது கொண்டே அவரிடம் கிட்டே சென்றவளை ஓங்கி பலார் என்று ஒரு அறை அறையவும் அவள் தடுமாறி கீழே விழப்போனாள். அப்போது ஒரு கரம் வந்து அவளை தாங்கி பிடித்தது. யாரென்று திரும்பி பார்க்க அங்கே சூர்யா அவளை தாங்கி பிடித்துக் கொண்டிருந்தான். உடனே அவளுக்கு வந்த கோபத்தில் அவனை பிடித்து தள்ளிவிட்டு, எவ்வளவு தைரியம் தான் என் மேல கை வைப்ப என்று அவனை பார்த்து கேட்கவும், ஹலோ, நான் ஒன்னும் வேணும்னு உன் மேல கை வைக்கல, கீழே விழப்போன உன்னை தாங்கி பிடிச்சேன் அவ்வளவுதான் என்றதும் அவனை ஒரு புழுவை பார்ப்பது போல பார்த்தாள். இங்கே என்ன நடக்கிறது என்று ஒன்றும் புரியாமல் பாரதி கதிகலங்கி போயிருந்தாள்.
கமலி, என்னடி இது? நீ பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுவரை உனக்கு சுத்தமா பிடிக்காதுங்கிற மாதிரி தெரியுது. ஆமாமா, அதத்தான் நான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ளதான் நீங்க அடிச்சிட்டீங்க என்று ஓவென்று அழுத மகளை தோளில் சாய்த்து ஆறுதல் படுத்தினார். பிறகு, சரி நீ உள்ளவா, தம்பி நீங்களும் உள்ளவாங்க என்று அவனை அழைத்து ஹாலில் அமர வைத்துவிட்டு, என்ன நடந்துச்சு கமலி, தெளிவா சொல்லுமா. அம்மா, இன்னைக்கு மனசு சரியில்லைன்னு கோவிலுக்கு போனேன். கோவிலுக்கு போன இடத்துல என்று அங்கு நடந்த அனைத்தையும் தன் தாய் பாரதியிடம் சொல்லி முடித்தாள். அதை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தவர் சூர்யாவின் பக்கம் திரும்பி, ஏன் தம்பி, நீங்க யாரு என்னன்னு எங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் நீங்க இப்படி ஒரு காரியம் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்திருக்கணுமா இல்லையா? கல்யாணம் என்பது உங்களுக்கு அவ்வளோ விளையாட்டா போச்சா என்று அவர் கேட்கும் பொழுதுதான் திருமணம் என்னும் வார்த்தை அவன் மூளைக்கே எட்டியது. தான் எவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டோம் என்பதை அவள் கழுத்தில் தொங்கும் தாலியை பார்த்த பின் தான் உணர்ந்தான். இங்க பாருங்க, நான் எதுவுமே வேணும்னு செய்யல. அந்த டைம்ல எனக்கு இருந்த டென்ஷன்ல உங்க பொண்ணு என்னை பார்த்து ஆம்பளையான்னு கேட்டதுனால நான் ஆம்பளை தான்னு நிரூபிக்கிறதுக்காக இதை செஞ்சுட்டேன். மத்தபடி எதையும் திட்டம் போட்டோ யோசிச்சோ நான் செய்யல. ஒத்துக்கிறேன், என் மேல தப்பு இருக்குதான். அதுக்காக உங்க பொண்ணு செஞ்சதெல்லாம் நியாயமாயிடாது. அத்தனை பேர் சுத்தி நிக்கிற இடத்துல என்னை கை நீட்டி அடிச்சிருக்கா. எந்த ஆம்பளை தான் பார்த்துட்டு பொறுமையா இருப்பான், நீங்களே சொல்லுங்க என்று அவன் கேட்டதும் மகளின் பக்கம் திரும்பியவர், ஏண்டி இதனாலதானே உன்னை எங்கேயுமே அனுப்புறது இல்ல, வீட்லயே இருன்னு சொல்றேன். நீ உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு தெரிஞ்சுதானே உன்னை எங்கேயுமே அனுப்புறது இல்ல. ஏண்டி உனக்கு எதுக்கு ஊர்ல இருக்க பிரச்சனையெல்லாம் போய் நீ தீர்த்து வச்சு உனக்கு என்ன கிடைக்க போகுது? இப்போ பாரு, உன் வாழ்க்கையே நாசமா போச்சு என்று கண்ணீர் வடித்தாள் பாரதி. அம்மா, நான் வேணும்னு எதுவும் பண்ணலம்மா, நீ வாய மூடு. இதுக்கு மேல நீ ஏதாவது ஒரு வார்த்தை பேசுன உன்னை நானே கொன்னு போட்டுருவேன் என்று அவளை மிரட்டியவள் உடனே மொபைல் போனை எடுத்து கணவனுக்கு கால் செய்தாள். போனை எடுத்தவர், என்னம்மா ஆபீஸ் டைம்ல போன் பண்ண மாட்டியே, இன்னைக்கு என்ன பண்ணியிருக்க, என்ன விஷயம், ஏதாவது எமர்ஜென்சியா என்றதும், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, உடனே நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்க பொண்ணு வச்சு பண்ணி வச்சிருக்க காரியத்தை வந்து நீங்களே பாருங்க என்று கூறவும், என்ன ஆச்சுன்னு சொல்லுமா, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, அப்படி என்ன பண்ணா கமலி? அதெல்லாம் என்னால போன்ல சொல்லிட்டு இருக்க முடியாது, நீங்க இங்க இருந்தே ஆகணும், உடனே லீவை சொல்லிட்டு கிளம்பி வர வழியை பாருங்க. சரி நான் வரேன் வை என்று போனை வைத்துவிட்டு அவரும் ஆபீஸில் பர்மிஷன் வாங்கி கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டார். தம்பி, நீங்களும் போன் பண்ணி உங்க வீட்ல இருந்து யாரையாச்சும் வர சொல்லுங்க.
நான் எதுக்கு வர சொல்லணும்? இல்ல, நாங்க உங்க அப்பா அம்மா கிட்ட பேசியே ஆகணும், இதுக்கு ஒரு முடிவெடுத்தாகணும் என்று பாரதி சீரியஸாக பேசவும் உடனே தன் தாய்க்கு அழைத்தவன் போனிலேயே நடந்த விஷயங்களை எல்லாம் கூறி உடனே இந்த அட்ரஸ்க்கு வாங்கம்மா என்று லொகேஷனை ஷேர் செய்தான். அவர்களும் சற்று நேரத்தில் கிளம்பி வரவும் கண்ணன் வரவும் சரியாக இருந்தது. பிரபாவதி நேராக உள்ளே வந்து அவனிடம், சூர்யா என்னப்பா நீ போன்ல என்னென்னமோ சொல்ற, ஏன் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ண, என் பையன் இப்படியெல்லாம் பண்ண மாட்டானே என்று கேட்கவும் உடனே பாரதி, அப்போ எங்க பொண்ணு அந்த மாதிரி தப்பு செய்வான்னு சொல்றீங்களா? இந்த தப்பு பண்ணது உங்களோட பையன்தான், முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் அவர்தான். என் பொண்ணு ஏதோ பேசிட்டான்னு சொல்லி கோபத்துல அவர் இப்படி பண்ணலாமா? கல்யாணம்ங்கிறது இவங்களுக்கு விளையாட்டு காரியமா இருக்கா என்று ஆதங்கத்தோடு கேட்டார். என்ன சூர்யா, என்னை இப்படி ஒரு நிலைமையில நிக்க வச்சுட்ட? இவங்க என்னை பார்த்து கேக்குற கேள்வி ஒன்னொன்னும் கரெக்டான விஷயம் தானே, இவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் சொல்லு? உன் கல்யாணத்தை எப்படியெல்லாம் பண்ணணும்னு நான் கனவு கண்டிருந்தேன், நீ என்னப்பா இப்படி பண்ணிட்ட என்று கேட்கவும், அம்மா I am really சாரிம்மா, நான் ஏதோ கோவத்துல தான் அப்படி பண்ணிட்டேன். அதுவும் இல்லாம அந்த பொண்ணு பேச்சின பேச்சு அந்த மாதிரி, அதுல உணர்ச்சி வசப்பட்டு தான் நான் இப்படி பண்ணிட்டேம்மா. மத்தபடி நான் இதை செய்யணும்னு செய்யல, உங்களுக்கு என்னை பத்தி தெரியுமில்ல என்று கூறினான். உடனே கண்ணன், என்ன தம்பி பேசிட்டு இருக்கீங்க? உங்களை மாதிரி பணக்காரவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாம இருக்கலாம். ஆனா எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழறவங்களுக்கு தான் தெரியும். என் பொண்ணை பத்தி நாளைக்கு வெளியில நாலு பேரு நாலு விதமா பேசும்போது அதை கேட்டா எனக்கு நெஞ்ச வெடிச்சிட்டு சாகலம் போல இருக்கும். அவளால எங்கேயாவது வெளியில கௌரவமா போக முடியுமா? இல்ல வரதான் முடியுமா? எங்களுக்குன்னு இருக்கிறதே இந்த மான மரியாதை ஒண்ணுதான். காசு பணம் இல்லாட்டினாலும் கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கும் பங்கம் வர்ற மாதிரி இப்படி ஒரு விஷயம் நடந்துடுச்சுன்னா நாங்க என்ன பண்றது? நீங்களே சொல்லுங்க தம்பி என்றதும் அவனுக்கு மிகவும் சங்கடமாக போய்விட்டது. சாரி சார், நான் இத பத்தி எல்லாம் யோசிக்கல. ஏதோ நான் அவசரப்பட்டு அப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஆனா இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ, விருப்பம் இருந்தோ இல்லாமலோ இவ கழுத்துல நான் தாலி கட்டிட்டேன். அதை யாராலையும் மாத்த முடியாது. இனி இவ தான் என்னோட மனைவி. அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. எப்படி இருந்தாலும் உங்க பொண்ண ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி தானே கொடுக்க போறீங்க, அதையே நானா இருக்க கூடாது என்று அவன் கேட்டதும் சுற்றி இருந்தவர்கள் அனைவருக்குமே அதிர்ச்சியாகிவிட்டது. பிரபாவதிக்கோ சூர்யாவா இப்படி பேசுகிறான் என்று ஒரு நிமிடம் ஒன்றுமே புரியாமல் உறைந்து நின்றாள். கைலாஷுக்கும் அப்படித்தான். ஆனால் பாரதிக்கும் கண்ணனுக்கும் மனசு கொஞ்சம் லேசாக சமாதானம் ஆனது போல தோன்றியது. ஏனென்றால் தன் பெண்ணின் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற கேள்விக்குறியோடு காத்திருந்தவர்களுக்கு சூர்யாவின் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்ததும் அது மிகவும் ஆசுவாசமாக இருந்தது. அதற்கு பின்பு அனைவரும் ஒரு மனதாக அமர்ந்து பேசலாம் என்று முடிவு செய்து அமர்ந்தனர். ஆனால் அனைவரும் அமைதியாக இருக்க யார் முதலில் ஆரம்பிப்பது என்ற குழப்பத்திலேயே காத்திருந்தனர். பிறகு கைலாஷ் தான் முதலில் பேசினார்.
சார், நான் ஒன்னு சொன்னா நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே. என் பையன் தெரியாம இந்த தப்பு பண்ணிட்டான். அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவன் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். அதாவது உங்க பொண்ணு அவன் மனைவியா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். இதுக்கப்புறமும் இதை பத்தி பேசுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ எந்த விஷயமும் இல்லை. நீங்க சம்மதிச்சீங்கன்னா எங்க மருமகளை இப்பவே நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம் சார். என்ன சார் சொல்றீங்க என்று கேட்டார் கைலாஷ். ஏங்க, நீங்க யாரு என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. உங்களை நம்பி எப்படி எங்க பொண்ணை நாங்க அனுப்புறது என்று கேட்டார் கண்ணன். எங்களை பத்தி நாங்களே சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் சொல்றேன். எங்களுக்கு பிசினஸ்னு ஏகப்பட்டது இருக்கு. என் பையன் இப்போ ஒரு பிசினஸ தனியா தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அத சக்சஸ்ஃபுல்லாவும் பண்ணிக்கிட்டு இருக்கான். வசதி வாய்ப்புலயோ காசு பணத்திலயோ ஒரு குறைவும் கிடையாது. அதே மாதிரி எங்க குடும்பமும் கௌரவமான குடும்பம் தான். சொந்த பந்தங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு மேல உங்களுக்கு வேற என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? உங்க பொண்ணை எங்களை நம்பி அனுப்பி வைங்க. நாங்க பெத்த பொண்ணு மாதிரி உங்க பொண்ணை பாத்துக்கிறோம். எங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, காவியா. அவளை மாதிரியே இவளையும் எங்க மகளா ஏத்துக்கிட்டு கண்ணு கலங்காம வச்சுப்போம் என்று கைலாஷ் சொன்னதும் பிரபாவதியும் கண்ணனும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு கண்களாலேயே சம்மதம் என்று பேசிக் கொண்டிருந்தனர். இது எதுவுமே தன் காதில் விழாதது போல ஒரு மூலையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள் கமலி. அதற்குள் கமலியின் அண்ணனும் வந்துவிடவே அவன் தங்கை ஒரு மூலையில் உட்கார்ந்து அழுவதை பார்த்து தாங்க மாட்டாமல் நேராக சூர்யாவை சென்று அடிப்பதற்காக சட்டையை பிடித்து விட்டான். உடனே பதறிய பெற்றோர்கள், தம்பி வேண்டா தம்பி, என்ன இருந்தாலும் அவர் நம்ம வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ண மாப்பிள்ள, அவர் மேல கை வைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம் என்று தன் தந்தை சொன்ன ஒரு வார்த்தைக்காக அமைதியாக அவன் சட்டையை விட்டுவிட்டு பின்னே நகர்ந்தவன், சார் நீங்கெல்லாம் என்ன மனுஷங்க? ஒரு பொண்ணு உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க அவ கழுத்துல தாலி கட்டுவீங்களா? அப்ப வேற ஏதாவது பொண்ணுங்க இந்த மாதிரி மாத்தி மாத்தி உங்களை கேட்கும் போது எல்லார் கழுத்துலயும் போய் நீங்க தாலி கட்டுவீங்களா என்று அவன் கேட்கவும் அவன் கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் சூர்யாவிற்கு தன் நெஞ்சில் ஈட்டியை இறக்குவது போல இருந்தது. இல்ல, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. ஒரு தடவை தான் ஆத்திரத்துல ஒரு தப்பு பண்ணுவாங்க, மறுபடியும் மறுபடியும் அதே தப்ப பண்ண மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க என்று சூர்யா அமைதியாக பேசியதை பார்த்த தாய்க்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. தன் மகனாய் இது இவ்வாறு மெதுவாக பேசுகிறான், நம்பவே முடியவில்லையே என்று யோசித்துக் கொண்டிருந்த பிரபாவதியை உலுக்கிய கைலாஷ், என்ன பிரபா, இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்க? மருமகளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா என்று கேட்டதும், ஹா கூட்டிட்டு போலாங்க என்றவள் பாரதியை பார்த்து, சம்மந்தியம்மா, எங்க மருமகளை நாங்க இப்ப எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம், நீங்களும் எல்லாரும் எங்க கூடவே வாங்க என்றதும் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தவர்கள் சரி என்று சம்மதித்து, சரி நீங்க எல்லாம் ஒரு நிமிஷம் இருங்க என்று கூறிவிட்டு வேகமாக கிச்சனுக்கு சென்று காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுத்தவள், கமலி எழுந்திரு என்றதும் நிமிர்ந்து தன் தாயை பார்த்த அவளின் கண்கள் கோவை பழமாக சிவந்து போயிருந்தது. எழுந்து என் கூட வா என்று அவளை வேகமாக அறைக்கு அழைத்து சென்று அவளை முகம் கழுவ சொல்லி சேலையை எடுத்து கொடுத்து, இதை கட்டிக்கிட்டு ரெடியாவு, டேபிள்ல எடுத்து வச்சிருக்கிற நகையெல்லாம் போட்டுக்க சரியா என்றதும், அம்மா இங்க என்னம்மா நடக்குது, நான் எதுக்குமா உங்க கூட போகணும், எனக்கு இதுல எல்லாம் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லம்மா, பேசாம நான் இந்த தாலியை கழட்டி அவங்க கிட்டயே கொடுத்துடவா என்று கேட்கவும் பலார் என்று ஓங்கி அறைந்தார் பாரதி. என்ன நினைச்சிட்டு இருக்க? தாலினா உனக்கு அவ்வளவு விளையாட்டா போச்சா? உனக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் தான் உன்னோட புருஷன், இனி அவர் கூட தான் நீ இருக்கணும். முதல்ல கிளம்புற வழியை பாரு, நான் போயிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல திரும்பி வருவேன், அதுக்குள்ள நீ தயாராகி இருக்கணும் என்று கூறிவிட்டு கோபமாக வெளியேறிவிட்டார். கமலிக்கு பாரதி சொன்ன வார்த்தைகளே மீண்டும் மீண்டும் காதில் விழுந்தது. அழுது கொண்டிருந்தவள் பிறகு இப்படியே அழுது கொண்டிருப்பது வேலைக்கு ஆகாது என்பதை உணர்ந்து, அம்மா வந்து மறுபடி திட்டுறதுக்குள்ள நம்ம சீக்கிரமா கிளம்பிடுவோம் என்று சேலையை மாத்திவிட்டு அவள் அம்மா கொடுத்த நகைகளையும் போட்டுக்கொண்டு மீண்டும் கட்டிலில் வந்து அமைதியாக அமர்ந்து கொண்டாள். அதற்குள் பிரபாவதியும் கைலாஷும், சரி நம்ம கிளம்பலாம், நேரமாச்சு வாங்க என்றதும், ஒரு நிமிஷம் இருங்க என்று கமலியின் அறைக்கு சென்று கமலியை அழைத்து கொண்டு வந்தாள் பாரதி. அதை பார்த்து கொண்டிருந்த கைலாசமும் பிரபாவதியும் தன் மருமகளின் அழகை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தனர். அதே நேரம் சூர்யாவோ அவள் மேலிருந்து இறங்கி கீழே வரும் வரை சுயநினைவே இல்லாதது போன்று அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். சூர்யா போலாமாப்பா என்றதும் தான் நினைவுக்கு வந்தவன் போலாமா என்று கூறிவிட்டு மீண்டும் அவளையே மேலிருந்து கீழ்வரை பார்த்தான். பின்பு மனதிற்குள்ளே, பரவாயில்ல, நம்மளோட ஒய்ஃப் அழகாத்தான் இருக்கா பாக்கறதுக்கு, ஏதோ ஒரு கோவத்துல நம்ம தாலி கட்டினாலும் அழகான பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம் என்று உள்ளுக்குள் மகிழ்ந்து கொண்டான். பிறகு அனைவரும் கிளம்பி சூர்யாவின் வீட்டிற்கு சென்றனர். ஒரு காரில் சூர்யா, கைலாஷ், பிரபாவதி மூன்று பேரும் சென்று கொண்டிருக்க, இன்னொரு காரில் பாரதி, கண்ணன், ஆகாஷ், கமலி இவர்கள் நால்வரும் அவர்களை பின்தொடர்ந்து சென்றனர். அந்த கார் ஒரு மாளிகையின் முன்பு சென்று நின்றதும் நால்வரும் வாயடைத்து விட்டனர். இவ்ளோ பெரிய வீடா? வீடே பார்க்க இவ்ளோ பிரம்மாண்டமா இருக்கே, அப்ப ரொம்ப வசதியானவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியோ நம்ம பொண்ணு நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்தா சரிதான், எந்த பிரச்சனையும் இல்லாம. இவங்கள பார்த்தா ரொம்ப பணக்காதவங்க மாதிரி இருக்காங்க, நம்ம பொண்ணு கிட்ட பாசமா இருப்பாங்களோ என்னவோ, அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் என்று தயங்கி தயங்கி நால்வரும் இறங்கினர். கமலிக்கு அந்த வீடு, அந்த வீட்டில் இருக்கும் ஆட்கள் யாரையுமே பிடிக்கவில்லை. முதலில் சூர்யாவை பிடிக்கவில்லை.
அதனால் அவன் சம்பந்தப்பட்ட எதுவுமே அவளுக்கு பிடிக்கவில்லை. வேறு வழி என்று வேண்டா வெறுப்பாய் இறங்கியவள் தாய் தந்தையின் பின்னாலேயே சென்றாள். அப்பொழுது பிரபாவதி கமலியை பார்த்து, ஒரு நிமிஷம் இங்க சூர்யா பக்கத்துல நில்லுமா என்று கூறிவிட்டு உள்ளே சென்று ஆரத்தி தட்டை கரைத்து எடுத்துக்கொண்டு வந்து இருவரையும் நிற்க வைத்து ஆரத்தி எடுத்தார். அப்பொழுது கூட கமலி நிலத்தையே பார்த்து கொண்டிருந்தாளே தவிர நிமிர்ந்து யாரையும் பார்க்கவில்லை. பிறகு அந்த தட்டை வேலைக்காரிடம் கொடுத்து வெளியில் சென்று கொட்ட சொல்லிவிட்டு, வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா, வந்து பூஜை ரூம்ல போய் விளக்கேத்து என்று பிரபாவதி அவளை கையை பிடித்து அழைத்து கொண்டு பூஜை அறைக்கு சென்றார். பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு அனைவரும் ஹாலில் வந்து சோஃபாவில் அமர்ந்தனர். அப்பொழுது கைலாஷ் கண்ணனை பார்த்து, என்ன சம்மந்தி, வந்ததுல இருந்தே நீங்க எல்லாம் ரொம்ப இறுக்கமா இருக்க மாதிரி இருக்கு, சகஜமா இருங்க, இதுவும் உங்க வீடுதான், நீங்க எப்போ வேணாலும் உங்க பொண்ணை பார்க்க தாராளமா வரலாம் போலாம், அதெல்லாம் நினைச்சு நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க. உங்க பொண்ணை நினைச்சாலும் உங்களை எப்ப வேணாலும் வந்து தாராளமா பார்க்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க என்று கூறி அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு உணவுகளை தயார் செய்ய சொல்லி பணியாட்களிடம் கூறினார். உடனே பாரதி, இல்ல இல்ல சம்மந்தி, சாப்பாடெல்லாம் எதுவும் வேண்டாம், நாங்க கமலிய இங்க விட்டுட்டு போறதுக்காகத்தான் வந்தோம், அதனால நாங்க இப்போவே கிளம்புறோம் என்றதும் கமலிக்கு தூக்கி வாரி போட்டது. உடனே கண் கலங்கியபடி தன்னுடைய தாயும் தந்தையையும் பார்த்தவள், அம்மா அப்பா பிளீஸ் என்னை உடனே விட்டுட்டு போகாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ணா நீயாச்சும் சொல்லு என்று அவள் அழுவதை பார்த்ததும் மூவருக்குமே கண்கள் கலங்கியது. இல்ல சம்மந்தி, என் மருமகளுக்காவது நீங்க கொஞ்ச நேரம் இருந்து சாப்பிட்டு தான் போகணும் என்று அவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லவும் வேறு வழி இல்லாமல் சரி என்று ஒப்புக்கொண்டனர். அப்பொழுது பிரபாவதி, கமலி நீ வா, உன்னோட ரூமை காட்டுறேன் என்று நேராக மாடிக்கு அழைத்து சென்று சூர்யாவின் அறையில் விட்டார். இதுதான் சூர்யாவோட ரூம், இனிமே இதுதான் உன்னோட ரூம், சரியா? நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, சாப்பாடெல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறமா நான் உன்னை கூப்பிடுறேன் என்றதும் அவள் எதுவுமே பேசவில்லை, அமைதியாகவே இருந்தாள். பிரபாவதிக்கு மிகவும் கஷ்டமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, புதுசா வந்திருக்கா, கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் இருக்கும், அதுவும் விருப்பமில்லாம நடந்த கல்யாணம், நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் என்று நினைத்து கொண்டு வெளியே வந்து விட்டார். கீழே வந்ததும், சமந்தி நீங்களும் வாங்க, இந்த ரூம்ல வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோங்க, சாப்பாடு தயாராகிற வரைக்கும் என்று அவள் கூறியதும் சரி என்று மூவரும் சென்று அந்த அறைக்குள் அமர்ந்தனர். அப்படியே சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தவர்களை பிரபாவதி வந்து சாப்பிட வாங்க சம்மந்தி என்று அழைத்து கொண்டு ஹாலுக்கு வந்தார். பிறகு பணியாட்களை அழைத்து, மேல போய் சூர்யாவோட ரூம்ல என் மருமக இருப்பா, அவளை கூட்டிட்டு வா சாப்பிடறதுக்கு என்று சொன்னார். சரிங்கம்மா என்று மேலே சென்ற வேலைக்கார பெண்மணி சிறிது நேரத்திலேயே கமலியை அழைத்து கொண்டு கீழே வந்தாள். சூர்யா கீழே அவனது ஸ்டடி ரூமில் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தான். அவனையும் அழைத்த பிரபாவதி அனைவரையும் அமர வைத்து உணவு பரிமாறினார். பிறகு அனைவரும் சாப்பிட்டு முடித்த பிறகு, சரிங்க சம்மந்தி, நாங்க கிளம்புறோம் என்றதும் கமலி ஓடி வந்து தன் தாயை கட்டிப்பிடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தாள். அதை தாங்காத மூவரின் கண்களும் கலங்கியது. எங்க பொண்ணை நாங்க ரொம்ப செல்லமா வளர்த்துட்டோம் சம்மந்தி. வசதி வாய்ப்பு இல்லாட்டினாலும் அவளை ராணி மாதிரி வச்சிருந்தோம். அவ ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணா கூட நீங்க தான் பெரிய மனசு பண்ணி மன்னிக்கணும். நல்லா பாத்துக்கோங்க என்று கூறவும், நீங்க கவலையே படாம போயிட்டு வாங்க சம்மந்தி, நான் பாத்துக்கிறேன். இவ இனிமே உங்க பொண்ணு இல்ல, என் பொண்ணு, சரிங்களா என்றதும் தான் அவர்களுக்கு நிம்மதியாய் இருந்தது. பின்பு வாசல் வரை சென்று அனைவரையும் வழி அனுப்பிவிட்டு மீண்டும் உள்ளே வந்தனர். ஆனால் கமலியோ அழுது கொண்டே நேராக வேக வேகமாக அவளது அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். அதை பார்த்த பிரபாவதிக்கும் கைலாஷுக்கும் ஒரு மாதிரியாய் ஆனது. அதை கவனித்த சூர்யா, எவ்வளவு திமிரு இருக்கணும் இவளுக்கு, எங்க அப்பா அம்மாவை கொஞ்சம் கூட மதிக்காம இவ பாட்டு போய்கிட்டே இருக்கா, திமிரு புடிச்சவ என்று மனதிற்குள் திட்டிக் கொண்டான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.